ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் ஈசன் சிவபெருமான் வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் சொல்ல பிள்ளையே அப்பா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என கலங்காதே நீ என்னை மனதார நினைத்தால் அனைத்தையும் ஒரு நொடியில் நான் மாற்றி விடுவேன் எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் மனதில் என்னை மட்டும் நினைத்துக்கொள் கொள் மலை போல் வந்த சிரமங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும் இதுவரை நேர்முகமாக உன் கர்ம வினைகளை நீ அனுபவிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என் குழந்தையே உன்னை இதிலிருந்து விடுவிக்க இப்பொழுது நான் தயாராக இருக்கும் பொழுது ஏன் கவலைப்படுகின்றாய் அமைதியாக இரு மகிழ்ச்சியாக இரு அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய் நான் உன்னோடு இருக்கும் பொழுது வீணாக அழாதே நீ அழுததெல்லாம் போதும் யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் அனைவரும் பொறாமைப்படும் காலம் வரப்போகின்றது குழந்தையே அதனால் நல்லதை மட்டுமே செய் நல்லதை மட்டுமே நினை என் குழந்தையே நல்லதை மட்டுமே பேசு முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய் எதற்கும் கவலைப்படாதே உன் அப்பன் நான் இருக்கிறேன் உன்னை கைவிட மாட்டேன் உனக்கு பிடித்த வகையில் என்னை மட்டும் வழிபடு இப்படிதான் என்னை வழிபட வேண்டுமென்று எந்த கட்டாயமும் இல்லை குழந்தையே உன் பக்தியில் அன்பு இருந்தால் மட்டும் போதும் உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை நீ நினைத்ததை செய் என் குழந்தையே ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய் உன் அப்பன் அதை கண்டிப்பாக நிச்சயமாக நடத்தி வைப்பேன் என் குழந்தையே என்னை வணங்குபவர்களுக்கு வாழ்வில் ஏற்படும் சோதனைகள் கூட சாதனைகளாக மாறும் இப்பொழுதே உனது நெற்றியில் எனது பிரசாதத்தை பூசிக்கொள் உன் மனதில் இருக்கும் பாரம் கிடுகிடுவென குறைந்துவிடும் என் குழந்தையே உன் மீது உண்மையான பாசம் வைத்தவர்கள்தான் நல்லது கெட்டது என இரண்டையும் எடுத்து சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள் உண்மையான அன்பு யாரையும் ஏமாற்றாது தோற்றும் போகாது என் குழந்தையே உன் எதிர்காலத்தை வளமாக்கி உன் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப் போகின்றேன் நீ அதற்காக காத்து நீ எதிர்பார்த்தபடி அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது நம்பிக்கையோடு காத்திரு விரைவில் நீ சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக எல்லா நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியத்துடன் அழகான குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழப்போகின்றாய் குழந்தையே குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இப்பொழுது பிரிந்து வாழ்பவர்களை விரைவில் குடும்பத்தோடு சேர்த்து வைத்து பிரச்சனை இல்லாமல் வாழ நான் அருள் புரிவேன் உடல் நலப் பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு எனது திருநீரை மருந்தாக கொடு ஆரோக்கியமாக வாழ வைப்பேன் நல்லதே நினைக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்